Hey guys, welcome to Ilambirai catering and event management. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற recipe என்னென்னா, கேசரி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம கேசரிக்கு தண்ணி அளவு தண்ணி ஊற்றிட்டு நம்ம கேசரி பவுட்ரு, அப்புறம் கேசவ்ஸ், முந்திரி, அப்புறம் கேசரி பொடி, அப்புறம் நம்ம டால்டா, வனஸ்பதி டால்டா இதெல்லாம் சேர்த்துக்கிறோம். அப்புறம் நம்ம வந்து தண்ணி வந்து கொதிச்சதுக்கப்புறம் ஜீனி தட்டுறோம். ஜீனி எப்படி தட்டுறோம்னா, 1 கிலோ ரவைனா 2 கிலோ ஜீனி தட்ட வேண்டி வரும். அதுக்கப்புறம் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் ஜீனியும் கொதிச்சதுக்கப்புறம் ரவையை தட்டுறோம். அவ்வளோதான், வேறு எந்த ரெசிபியுமே கிடையாது. நீட்டாக சீக்கிரமாக வேலை முடிஞ்சிடும். ரவை வந்து ஒன்றோட ஒன்று வந்து ஒட்டாமல் அப்படியே கிண்டிக்கிட்டே இருக்கணும், இல்லாட்டி கட்டி கட்டியாக ஆகிரும். இதுக்கப்புறம் இதில் வந்து மில்க் மேடு ஊற்றினோம்னா இதை விட இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு கொஞ்சம் கூட கொடுக்கும். நம்ம தண்ணி அளவு தண்ணி வைக்கிறது எப்படின்னா, 1 கிலோ ரவைக்கு 3 லிட்டரு தண்ணி வைக்கணும். அப்படின்னா தான் அதோட திக்னஸ் அல்வா மாதிரி கரெக்டாக கிடைக்கும். அதை விட கம்மியாக வச்சாலும் இல்லை கூட வச்சாலும் நமக்கு அதோட டேஸ்ட்டும் அளவும் மாறிடும். அவ்வளோதான் காய்ஸ். மேலே நம்ம இது நல்லா செட் ஆனதுக்கப்புறம் நம்ம மேலே நமக்கு டெக்கரேஷனுக்காண்டி செரி பழம் அந்த மாதிரி முந்திரி கேசஸ் இன்னும் கொஞ்சம் மேலே கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இதில் மணத்துக்காண்டி நம்ம வந்து ஏலக்காய், சுக்கு இதெல்லாம் அரைச்சி போட்டுக்கலாம். நம்ம முழுசாகவும் போட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா கொதி வந்தோடனே அடுப்பு ஆஃப் பண்ணி இறக்கி வச்சிடலாம். அது நல்லா ஹீட் ஆனவுடனே செட் ஆகிரும். அவ்வளோதாங்க. இப்போ கேசரி வந்து நல்லா செட் ஆகிடுச்சு கைஸ். இப்போ கொஞ்சம் ஹீட் ஆறுனதுக்கப்புறம் கேசரி வந்து நல்லா பதத்துக்கு வந்துடுச்சு. இப்போ நம்ம மேலே டெக்கரேஷன் மிச்சம் இருக்கிற மில்க் மேடை இந்த மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். பண்ணதுக்கப்புறம் நம்ம தாளிசம் மாதிரி நம்ம நெய்யை ஊற்றி கேசர்ஸு, முந்திரி பருப்பு அந்த மாதிரி போட்டு மேலே ஊற்றிக்கலாம். பார்த்தீங்களா கைஸ், கேசரி எவ்வளோ அருமையாக இருக்குன்னு. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் கேசரி இது மாதிரி பண்ணிக்கலாம் கைஸ்.